பாஜக அதிமுக கூட்டணி இக்கட்டான நெருக்கடியில் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறது. இதை சரி செய்வதற்கு, கூட்டணி மண்ணை கவாமல் இருப்பதற்கு என்னென்ன வழிமுறைகள் உண்டோ அந்த வழிமுறைகளை எல்லாம் அமித்ஷா அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார். டிடிவி தினகரன், ஓபிஎஸ் இருவரையும் கூட்டணிக்குள் கொண்டு வருவதற்கான அதிரடி நடவடிக்கைகள் கட்சியில் ஆரம்பித்திருக்கிறது. இதனுடைய அடிப்படையில் தான் இந்த வார நிகழ்வுகள் எல்லாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் என்னென்ன நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கிறார்கள், என்னென்ன செய்ய போகிறார்கள் என்பதை குறித்து தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனுக்கு முன்னோடியாக ஒரு வருடத்திற்கு முன்னாலே அதிமுக பாஜக கூட்டணி வந்து அமைந்தது. இந்த தேர்தலில் எப்படியாவது நம்ம ஆட்சியை பிடிக்கணும், வெற்றியை கொய்து விடணும் அப்படிங்கிற இலக்கை மனசுல வச்சுக்கிட்டு அவர் இந்த வேலையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார். குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்களை மிரட்டி பணிய வைத்து இந்த கூட்டணிக்குள்ளால கொண்டு வந்த கதைகள்லாம் நம்ம பார்த்தோம். அதில் ஒருபடி மேலே போய் செங்கோட்டையன் அவர்களை பிடித்து அதன் மூலமாக இந்த அதிமுக கட்சியில் இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்களை அவர் பக்கமாக திருப்பி அதிமுகவையே கைப்பற்றுவதற்கான ஒரு முயற்சி நடந்தது. அதற்கு வழி இல்லாத போது எடப்பாடி பழனிசாமி அவர்களை பிடிச்சு இந்த கூட்டணி அமைக்கப்பட்டிருக்கிறது. இப்போ இந்த கூட்டணியிலே பல சிக்கல்கள் நிலவி கொண்டிருக்கு. இந்த கூட்டணியில யார் யார் வாரா, யார் யார் நின்றுட்டு இருக்கிறாங்க, உறுதியாக எந்தெந்த கட்சிகள் உள்ளால வரும் அப்படிங்கிறது இன்னுமே உறுதியாகலை. இதற்கிடையில அதிமுகவில் இருக்கக்கூடிய அதிமுக ஒருங்கிணையணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய டிடிவி தினகரன், ஓபிஎஸ் அவர்கள் இவர்கள் எல்லாமே தாவேக்காவுக்கு தாவுவார்களோ அப்படிங்கிற ஒரு பார்வை எழுந்திருக்கு. குறிப்பாக டிடிவி தினகரன் அவர்கள் தொடர்ந்து தாவேக்காவை புகழ்ந்து பேசுறதும், என்டிஏ கூட்டணி மூன்றாவது இடத்துக்கு தான் வரும் அப்படின்னு சொல்லி வெளிப்படையாக சொல்வதும், டிடிவி தினகரன் அவர்கள் தாவேக்காவுக்கு தாவுவாரோ அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பை உருவாக்கி இருக்கு. இந்த சூழ்நிலையில் தான் இதெல்லாம் சமாதானப்படுத்தி இவர்களையெல்லாம் ஒற்றுமையாக்கக்கூடிய வேலையை இப்போது செய்ய ஆரம்பித்திருக்கிறார்கள். இதுக்கு முன்னோடியாக ஏற்கனவே நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கும் அண்ணாமலை அவர்களுக்கும் பொருந்தி போகலை. அது மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் டிடிவி தினகரன் அவர்களுக்கும் பொருந்தி போகலை. இப்போ ஓபிஎஸ் எடுத்துக்கிட்டோம்னா நயினார் நாகேந்திரன் அவர்களை பிடிக்கல. நயினார் நாகேந்திரனுடைய செயல்பாடுகள் எல்லாம் அந்த மாதிரி இருந்தது. டிடிவி தினகரனுக்கும் நயினாரை வந்து சுத்தமாகவே பிடிக்கல. இப்படி நிறைய உள்கட்சி மோதல்கள், பிரச்சனைகள், சிக்கல்கள், கூட்டணி இந்த பிரச்சனைகளை எல்லாம் நம்ம வந்து பார்த்துட்டே இருக்கோம். இதில் முக்கியமான வேலைகளை இங்கே நகர்த்தி கொண்டிருக்கிறது அண்ணாமலை தான் அப்படிங்கிற செய்திகள் எல்லாம் தலைமைக்கு வந்து தெரிஞ்சிருக்கு. குறிப்பாக எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக எடப்பாடி தொகுதியிலேயே அண்ணாமலைக்கு ஒரு ரசிகர் மன்றம், நற்பணி மன்றம் ஆரம்பிக்கப்பட்டது. இன்னும் சொல்ல போனால் நயினார் நாகேந்திரன் அவருடைய ஊருக்குள்ளாலேயே இந்த நற்பணி இயக்கத்தினுடைய தலைமையகத்தை வந்து அங்கே ஆரம்பித்தாங்க. இப்படி நேரடியாகவே வெளிப்படையாகவே அண்ணாமலை அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கும் எதிராக களத்தில் நின்று வேலை செஞ்சிட்டு இருக்கிறாரு. எனக்கு தெரியாதுங்கண்ணா அப்படின்னு சொன்னா கூட அவருடைய திட்டத்தினுடைய அடிப்படையில் தான் இந்த வேலைகள்லாம் நடக்கிறது அப்படிங்கிறது தான் உண்மை. சரி, இன்னொரு பக்கம் நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கும் அண்ணாமலைக்கும் எதிரே இந்த பனிப்போர் வந்து தீவிரமாக வெடித்திருக்கு. இதுவரைக்கும் நயினார் நாகேந்திரன் அவர்கள் இதற்கு எதிராக மிகப்பெரிய எதிர்வினையை ஆற்றவில்லை அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு இருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அண்ணாமலையினுடைய வார் ரூம்ல செயல்படக்கூடிய அண்ணாமலையினுடைய ஆதரவாளர்களை இந்த கட்சியிலிருந்து களை எடுக்கக்கூடிய வேலையை நயினார் நாகேந்திரன் அவர்கள் செய்ய ஆரம்பிச்சிருக்கிறார். இந்த நேரத்தில் தான் இந்த கட்சி ஒருங்கிணைக்க வேண்டிய விஷயம் தேவை. இதெல்லாத்தையும் மனசுல வச்சு அண்ணாமலையை மறுபடியும் இந்த அதிகார மையத்துக்குள்ளால கொண்டு வரக்கூடிய வேலையை அமித்ஷா அவர்கள் ஆரம்பித்திருக்கிறார் அப்படிங்கிற தகவல்கள் எல்லாம் வெளியாகி இருக்கிறது. என்ன விஷயம்? ஏற்கனவே செங்கோட்டையன் அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக போர்க்கொடி தூக்கினாரு. இந்த கட்சியிலேருந்து பிரிஞ்சிருக்கிறவர்களை எல்லாம் இங்கே கொண்டு வரணும் அப்படிங்கிறத சொன்னார். இன்னும் சொல்ல போனால் மேலிடம் தான் சொல்லுச்சு, பாஜக தான் சொல்லுச்சு, எல்லாரையும் ஒன்றிணைத்து ஒன்றாக இந்த தேர்தலை வந்து சந்திக்கணும் அப்படிங்கிறத. அதனுடைய அடிப்படையில் தான் நான் வந்து கேள்வி எழுப்பினேன், போர்க்கடி தூக்குனேன் அப்படிங்கிறத வெளிப்படையாக சொன்னார். ஆனால் பாஜகவே செங்கோட்டையன் அவர்களை கைவிட்டதை நம்ம பார்த்தோம். அவருக்கு வேற வழி இருக்கல, தாவேக்காவுக்கு தாவினாரு. இப்போ தாவேக்காவில் மற்ற நபர்களையும் அதிமுகவில் இன்னைக்கு மனஸ்தாபத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு நபர்களையும் அங்கேருந்து எடுக்கக்கூடிய வேலையை அவர் பார்த்துட்டு இருக்கிறாரு. குறிப்பாக நாஞ்சில் சம்பத் அவர்கள் கட்சிக்குள்ளால போனார். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக தவெக கட்சி பலம் கூடிட்டே இருக்கு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இவர்களுடைய பலம் அதிமுக கட்சியினுடைய பலமாக இருந்தாலும் சரி, அதிமுக பாஜகவினுடைய கூட்டணி பலமாக இருந்தாலும் சரி, குறைந்து கொண்டு போவது போல தெரிகிறது. இந்த நேரத்தில் தான் டிடிவி தினகரன் அவர்களும் ஓபிஎஸ் அவர்களும் தாவேக்காவுக்கு தாவ கூடும் அப்படிங்கிற தகவல்கள் எல்லாம் வெளியாச்சு. அதை தடுத்து நிறுத்தி அதிமுக கூட்டணிக்குள்ளால பாஜக கூட்டணிக்குள்ளால கொண்டு வர்றதுக்கான அத்தனை வேலைகளும் வந்து நடந்துட்டு இருக்கு. இதற்கிடையில தான் அதிமுகவினுடைய பொதுக்குழு கூட்டம் நடந்தது. அந்த பொதுக்குழு கூட்டத்தில் முதல்வர் வேட்பாளராக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் நீடிப்பார். அது மட்டுமல்ல, இந்த கூட்டணியை முடிவு செய்கிறது, கூட்டணியில் யார் யார் வரணும் அப்படிங்கிறத தீர்மானிக்கிறது, இந்த எல்லா பொறுப்புகளையும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கே கொடுத்துட்டாங்க. முடிவு எடுக்கக்கூடிய எல்லா இதுவுமே அவருக்குரியது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இல்லாமல் இருந்தால் கூட அவர் தான் முடிவு எடுப்பார்னாலும் அவர் கையில் இப்போ சாவி இருக்கு. இப்போ ஏற்கனவே வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஓபிஎஸ்ஸை இங்கே கொண்டு வர்றதுக்கு வழி இல்லைன்னு சொல்லிட்டாரு. அது மாதிரி டிடிவி தினகரன் விஷயத்தில் ஒரு தெளிவான விஷயங்கள் இதுவரைக்கும் நடக்கலை.
இப்படிங்கிற பட்சத்துல தான் சமாதானம் பேசி இந்த இரண்டு நபர்களையும் உள்ளால எடுக்கிறதுக்கான அத்தனை வேலைகளையும் செய்துட்டு இருக்கிறாங்க. இப்போ ஓபிஎஸ் அவர்களை டெல்லியில கூப்பிட்டு அமித்ஷா அவர்கள் சந்திச்சாரு. அமித்ஷா அவர்கள் சந்திச்ச பிறகு அண்ணாமலை அவர்கள் வரவழைக்கப்பட்டார். அண்ணாமலை வரவழைக்கப்பட்டு ஆலோசனைகள் நடத்தப்பட்டது. அதற்கு பிறகு ஓபிஎஸ் அவர்களும் அண்ணாமலை அவர்களும் சந்தித்து ஒரு திருமண வீட்டில் பேசிக்கிட்டாங்க. இப்போ ஒரு நாளைக்கு முன்னால டிடிவி தினகரனோடு அண்ணாமலை அவர்கள் ஒன்றரை மணி நேரம் சந்தித்து பேசியிருக்கிறார். அப்போ இந்த ஒன்றரை மணி நேரமும் இவர்கள் இங்கே இருக்கக்கூடிய அரசியல் கணக்குகள் எப்படி உள்ளால வந்து வரலாம், வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா, சூழல்கள் இருக்கா அப்படிங்கிறத பற்றி தான் இவர்கள் பேசுறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதாக வந்து சொல்லப்படுகிறது. வேற என்ன கணக்கு இருக்க போகுது அப்படிங்கிறது தான் நம்முடைய கேள்வி. இதில் தான் நம்ம இன்னொரு முக்கியமான விஷயத்தை பார்க்கணும். இவர் பத்திரிகையாளர்களை சந்திக்கும் போது யாருடன் கூட்டணி அப்படிங்கிறதுக்கு அவர் சொன்ன விஷயம், எங்களுக்கு மரியாதை எங்கே இருக்குமோ அந்த இடத்துக்கு நாங்கள் வந்து போவோம் அப்படிங்கிறத வந்து சொன்னார். இதுக்கு முன்னால் பத்திரிகையாளரை சந்திக்கும் போது அவர் என்ன பேசிட்டு இருந்தார்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதல்வராக ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படிங்கிறத மறுபடியும் மறுபடியும் தெளிவுபடுத்திட்டே இருந்தார். அப்போ அதன் மூலமாக எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு செக் வைக்கிறாரோ இல்லையோ, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருக்கக்கூடிய அந்த கூட்டணிக்குள்ளால நான் வரமாட்டேன் அப்படிங்கிறத தொடர்ந்து பேசிட்டே இருந்தார். அப்போ இப்போ அதற்கு ஒரு முடிவு கட்டி விட்டார்கள். அண்ணாமலை அவர்கள் பேசி அதை வந்து சுமூகமாக போக வைத்திருக்கிறார். இன்னொன்று, அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய மரியாதையோடு கட்சிக்குள்ளால கொண்டு வர்றதுக்கான, இந்த கூட்டணிக்குள்ளால கொண்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படிங்கிறது தான் சொல்லப்படுகிறது. இன்னொன்று, நம்ம ஓபிஎஸ் அவர்களையும் எடுத்துக்கிட்டோம்னா, அதிமுக தொண்டர் மீட்பு குழு அதை கட்சியாக மாற்ற போறேன் அப்படிங்கிறத வந்து பேசிட்டு இருந்தார். ஆனால் டெல்லிக்கு போயிட்டு வந்த பிறகு யார் சொன்னா அப்படி, நான் அப்படி எதுவும் பேசலையே, அந்த மாதிரியான எந்த வாய்ப்பும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டார். அப்போ இந்த கூட்டணிக்குள்ளால இணைக்க வைப்பதற்கான அத்தனை வேலைகளும் இதுல நடைபெற்று கொண்டிருக்கிறதா அப்படிங்கிறது தான் நம்முடைய கேள்வியாக இருக்கு. இதுல நூற்றி எழுபது சீட்டு கண்டிப்பாக நம்ம வெற்றி பெற்றே தீரணும், அதுல வேற வழியே கிடையாது, அதை நோக்கி நம்ம வேலைகளை நகர்த்தணும் அப்படிங்கிறத அமித்ஷா அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. இன்னுமே இந்த கட்சிக்குள்ளால கூட்டணிக்குள்ளால உறுதியாக வராத பாமக, தேமுதிக இந்த கட்சிகளை உள்ளால கொண்டு வர்றதுக்கான அத்தனை முயற்சிகளையும் வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. வரக்கூடிய சில நாட்கள்லேயே அமித்ஷா அவர்கள் தமிழகம் வர இருக்கிறார். தமிழகத்தில் தங்கி இருந்து இந்த வேலைகளை ஜரூராக பார்க்க இருக்கிறார். அதற்கு முன்னாலேயே இந்த கூட்டணி பேரங்கள் உள்ளால கொண்டு வர வேண்டிய டிடிவி, ஓபிஎஸ் இவர்களை பற்றியான முடிவுகளை வந்து மிக தெளிவாக எடுப்பதற்காகத்தான் இந்த வேலைகளை மும்முரமாக அவர்கள் வந்து நகர்த்திட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து சொல்லப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் இந்த கூட்டணியில என்ன நடக்கும்? ஓபிஎஸும் டிடிவி தினகரனும் இந்த கூட்டணிக்குள்ளால சேர்வார்களா? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதற்கு ஒத்துக்கொள்வாரா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இன்னொரு காணொலி சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.